மாடு கௌரவங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு தொழிலதிபர் எலியா சார்பாக Idayamelur Palani Andi Sri PSM Halo block Sankaralingam அவரது மதயானை காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஆண்டிச்சி ஊரணி சூசையர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆரூர் வட்டகை நாடு பழனி ஆண்டவர் ஸ்ரீ PSM Halo block Sankaralingam அவரது மதயானை காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு உடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திர கடை பர்னிச்சர் கடை மற்றும் தங்க மாளிகையினுடைய உரிமையாளர் திரு தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திர கடை பர்னிச்சர் கடை மற்றும் தங்க மாளிகை கடையினுடைய உரிமையாளர் அன்பு அண்ணன் தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை பெறுந்துள்ள சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐயப்பா நினைவு பாசறை அசுரன் அசுரன் குரூப்ஸ் ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐயப்பா நினைவு பாசறை அசுரன் குரூப்ஸ் ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சூரணி சூசை அருள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐயப்பா நினைவு பாசறை அசுரன் குரூப் ராஜா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மதுரை மாவட்டம் சூரக்குண்டு கள்ளப்பட்டி வடமஞ்சு விரட்டினுடைய விழா கமிட்டி திரு சித்தார்த் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் எஸ் கல்லம்பட்டி வடமஞ்சு விரட்டு விழா கமிட்டி சித்தார்த் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்போ வாடிவாசல வழி விடுங்க. எஸ் கல்லம்பட்டி சித்தார்த் அவர்களை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு தொழிலதிபர் இளையா சார்பாக இடையமேலூர் பழனியாண்டி ஸ்ரீ BSM Halo blocks Sankaralingam அவரது மதயானை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பெறுந்துள்ள சிவகங்கை மதுரை மாவட்டம் எஸ் கல்லம்பட்டி அன்பு அண்ணன் சித்தார்த் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் அன்பு அண்ணன் KTR பாத்திர கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க சிவகங்கதா எங்க ஊரு. அந்த NNK நாவினி நினைவாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்துள்ள ராணையூர் ஐயப்பன் ஐயனார் தர்மராஜ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அப்ப இந்த முன்னாடி ஒட்டி வாங்கப்ப, முன்னாடி நிக்கிறவங்க ஒட்டி வந்து ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்காதீங்க, போயிருங்கப்ப. ஸ்டேஜுக்கு முன்னாடி யாரும் நிக்காதீங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க. கமிட்டி மெம்பர்ஸ் வாங்கப்ப, கமிட்டி ஒரு 4 பேர் வாங்க பாருங்க. முன்னாடி எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க. கமிட்டி வாங்கப்ப, விழா கமிட்டி ஒரு 4 பேர் வாங்கப்ப. எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க, முன்னாடி போக சொல்லுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவர்கள் கொடூர காலை சார்பாக 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காலை சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் வேஷ்டி துண்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற VT star தென்றல் நகர் அவர்களுக்கும் அனைத்து மாட்டிற்கும் மாலை அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருண்குமார் பூக்கடை தென்றல் நகர் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் இருந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே தயவு செய்து இந்த முன்னாடி இருக்கவங்க உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு கண்டுபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இடையமேலூருக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் தென்றல் நகர் மலைக்கண்ணன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு இடையமேலூர் பழனியாண்டி ஸ்ரீ PSM Halo block Sankaralingam அவரது மதயானை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்துள்ள சிவகங்கை நகர் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சி வேலங்குடி சாம்பிராணி வாசகர் AN நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஹலோ ஹலோ அப்ப சந்தி வீரன் குழு வால்பிடி வீரர் திரு அசாருதீன் அவர்களை விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். சந்தி வீரன் குழு வால்பிடி வீரர் திரு அசாருதீன் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். வாங்கப்பு அசாருதீன் சந்தி வீரன் குழு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திரவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் SK Dhanushya audio உரிமையாளர் மற்றும் காளையார் கோவில் நகர் IOP Bala சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் கு காளிதாஸ் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிழ துடிக்கின்ற 9 கல்லூரி நண்பர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு அப்ப சப்ஸ்டியூட் தயவு செய்து கீழே உட்காருங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திர கடை பர்னிச்சர் கடை மற்றும் தங்க மாளிகை உரிமையாளர் அன்பு அண்ணன் தங்கராஜ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் அனைத்து மாட்டிற்கும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் KTR Thangaraj சார்பாக அனைத்து மாட்டிற்கும் சேர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கண்டுபட்டி மணிமுத்து அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். எங்க அப்பா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் சார்பாக ஆரூர் வட்டகை நாடு இடையமேலூர் பழனி ஆண்டி ஸ்ரீ.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள்,
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
7 வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர,
பதித்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி திமிர் நான் தான் என்று அண்ணே தயவு செய்து மாட்டு மேல தவ்வாதிய.
உன் திமிலுக்கு
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இதனையா போட்டி எங்க அப்ப சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. எங்க மாத்திருவா காலையா காலை எர்களாயிர பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திரவா, ஆரூர் வட்டகை நாடு இடைய வேலூருக்கு பெருமை சேர்த்திரவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலை வாழ் ஒரு ஆளு, சிறப்பான காலையா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகம். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பினை இழந்த சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு.